அனைவருக்கும் வணக்கம். புரந்தரதாசர் பற்றி இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். நிறைய கீர்த்தனைகள் இயற்றினவர். இவர் கன்னட நாட்டில் இருந்தவர் புரந்தரதாசர். இவருடைய உண்மையான பெயர் நவகோடி நாராயணன் பேர். பெரிய வைர வியாபாரி, ரத்தனம்லாம் விற்ப விற்கிறவர், பெரிய கோடீஸ்வர பணக்காரர். ஆனால் தர்மம்லாம் பண்ண மாட்டார். ஒரு முறை ஒரு முதியவர் இவர் கடைக்கு, அந்த வைர விற்கிற கடைக்கு போயிட்டு, என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம், கொஞ்சம் ஏதாவது கொடுத்து உதவி செய்யுங்கன்னு கேட்குறாரு. இவர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுறாரு. உடனே நவகோடி நாராயணன் இவங்க வீட்டுக்கு வர, மனைவி லட்சுமி துளசி பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. அம்மா, என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், ஏதாவது கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு சொன்ன உடனே அந்த அம்மா உடனே தன்னுடைய வைர மூக்குத்தியை கழட்டி இதை வச்சு உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு நடத்திக்கிங்கன்னு கொடுத்துட்றாரு. இவர் என்ன செய்கிறாரு, அந்த முதியவர் நேராக நவகோடி நாராயணன் அவருடைய கடைக்கே போய் அந்த மூக்குத்தியை கொடுத்து இது கொஞ்சம் பணம் கொடுங்கன்னுக்கிறார். அவர் வாங்கி பார்த்துட்டு, இது என்ன நம்மளுடைய மனைவி மூக்குத்தி மாரி இருக்குது அப்படின்னு அந்த மூக்குத்தியை வாங்கி ஒரு பெட்டியில் வச்சு பூட்டிட்டு, அந்த முதியவரை நீங்கள் இங்கேயே இருங்க, நான் வந்துடுறேன்னு சொல்லி வேகமாக வீட்டுக்கு வந்து தன்னுடைய மனைவியை கூப்பிட்றார். மூக்கில் மூக்குத்தி இல்லை, எங்கே உன்னுடைய வைர மூக்குத்தி அப்படின்னு கேட்குறாரு. அந்த அம்மா எதிர்பார்க்கல. துளசியை வேண்டிட்டு, கடவுளே இந்த இக்கட்டான நிலைமை என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மூக்குத்தியை நான் இன்னைக்கு எண்ணெய் குளியல் பண்ணதுனால மூக்குத்தியை கழட்டி ஒரு பெட்டியில் வச்சுருக்கேன், இந்த பெட்டியை எடுத்துகிட்டு வா. உடனே இந்த அம்மா பெட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. திற அப்படிங்கிறாரு. திறந்து அதுக்குள்ளே மூக்குத்தி இருக்குது. உடனே நவகோடி நாராயணனுக்கு ஒரு கண்ணில் ஒரு காட்சி தெரியுது. பாற்கடலில் இருக்கக்கூடிய ஆதிசேஷனுக்கு மேலே படுத்திருக்கக்கூடிய நாராயணன் தெரிகிறாரு. பக்கத்தில் ஒரு நாரதர் தெரிகிறார். அந்த நாரதர் தானாக தெரிகிறார். உடனே என்ன செய்கிறாரு, நாம் இந்த சொத்து சுகம் எது வேண்டாம், பண்டரிபுரத்துக்கே கிளம்பிடலாம் வா அப்படிங்கிறாரு மனைவியை. மனைவியும் புறப்படுறாங்க. புறப்படும் பொழுது இவ்வளவு சொத்து இருக்கே, இதை நம்ம என்ன பண்ணுறது, யாருக்காவது கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க மனைவி. அதெல்லாம் முடியாது கொடுக்கறதுக்கு. மனைவிக்கு தூக்கி வாரி போடுது, என்ன நீங்கள் அப்பயும் இப்படி தான் இருக்கிறீங்க, இப்பயும் இப்படி தான் இருக்கிறீங்க, மாற மாட்டீங்களா அப்படின்னு கேட்ட உடனே இவர் சொல்கிறாரு, இந்த சொத்துகள் எல்லாமே பண்டரிநாதனுக்கு சொந்தமானது. பண்டரிநாதனுடைய அனுமதி இல்லாமல் நான் மற்றவங்களுக்கு எப்படி கொடுக்கறது என்று சொல்லிவிட்டு பண்டரிபுரம் வருகிறார். இவர்தான் புரந்தரதாசர், எண்ணற்ற பல கீர்த்தனைகளை அருளியவர் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.